ஒவ்வொருத்தனும் பிள்ளைகளை பெற்றுட்டு ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் எப்படா கரை சேர்க்கறது, அதோடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி நொந்து நூலாக திரியிறானுங்க. இதுல அந்த மாமா வேலை பார்க்குறவனுங்களை பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பு இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கானுங்க. சும்மா எதுக்குள்ளே போயிட்டா எங்கேயாவது இருக்க ஏதாவது ஒரு நாலஞ்சு பொண்ணுங்களை ரெடி பண்ணிட்டு ஒரு அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு, நீங்கள் தனிமையில் இருக்கீங்களா, ஒரு ரூபா போதும், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆட் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் பேசலாம், உங்களை நான் ஜட்ஜே பண்ண மாட்டேன். பிடிச்சி இதுக்கெல்லாம் அறுத்து விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் நிறையா வர வர இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய எதிர்காலமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உடஞ்சிக்கிட்டு இருக்குது. பெத்தவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். முதல்லாம் பையன் ஸ்கூலுக்கு போகிறான், காலேஜ் போகிறான், பொண்ணு காலேஜ் போகுது, ஸ்கூலுக்கு போகுதுன்னா தூரத்தில் ரெண்டு கூட பார்க்கணும், நம்ம பிள்ளைய வந்துட்டு பேசுதா, எவனாவது ஒருத்தன் கிண்டல் அடிக்கிறானா, என்ன பேசுகிறானுங்க, எதுக்காவது வாய்ப்பு இருக்கும், எவனாவது ஃபாலோ பண்ணுறானா, எதுவும் பிரச்சனை இருக்கா நம்ம பிள்ளைகளுக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வாய்ப்பு இருந்துச்சு. இப்போல்லாம் அப்படி இல்லை. ஒரு ரூபா போடுங்க, என் கூட மணிக்கணக்கில் பேசுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்றத ஒரு பொண்ணு வாயிலிருந்தே பேச வச்சு அதுக்கு பணத்தையும் வாங்கிக்கிட்டு, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு ஒருத்தர்ட்ட ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னாலே, செஞ்சோம்னாலே அது விபச்சாரத்துக்கு ஈக்குவல். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த அப்ளிகேஷனில் போய் இன்ஸ்டால் பண்ணி உள்ளே பேசுகிறோம்னாலே அது விபச்சாரத்துக்கு ஈக்குவல். இதை இல்லைன்னா யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அப்ளிகேஷனில் இருக்கிற விஷயங்கள் உள்ளே போய் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் என்ன பேசுகிறானுங்க, ஏது பேசுகிறானுங்கன்னு. உள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உள்ளே போய் இருக்க முடியாது பேரண்ட்ஸை. நான் இப்போ இந்த வீடியோ போடுறது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்காண்டி இல்லை, பேரண்ட்ஸ்க்காண்டி தான். பேரண்ட்ஸ் உங்கள் வீட்டில் இருக்க ஆண் பெண் பிள்ளை எல்லாத்தையும் அந்த ஃபோனை வாங்கி ஒரு தடவையாவது செக் பண்ணுங்கள். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான நீ எப்போ வேணாலும் பேசலாம் என்கிட்ட, எந்த டைம் வேணாலும் கால் பண்ணலாம், வீடியோ கால் பண்ணலாம், ஆடியோ கால் பண்ணலான்ற அப்ளிகேஷன் நிறையா வருது பார்த்தீங்களா. அதில் ஏதாவது ஒன்று அந்த ஃபோனில் இருக்குதுன்னா அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் ரூம் சாட்டிங், கால் சாட்டிங்னு இருக்கும், அதுக்கு உள்ளே போய் மட்டும் பாருங்கள். உங்கள் காதை நீங்களே அறுத்து போட்டு போயிடுவீங்க. கேவலமாக பேசிக்குவானுங்க, ஆணும் சரி பொண்ணும் சரி. புதுசாக யாராவது உள்ளே வந்தால் மரியாதையே இருக்காது அவங்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழலில் உங்கள் குழந்தைங்க, உங்கள் பசங்க, உங்கள் பிள்ளைங்க இதை பயன்படுத்துறதுக்கான அனுமதி யாரும் கொடுக்கணும்லாம் இல்லை. இதெல்லாம் எப்போ உருப்ப உருவாக்கணும்னு தெரியல. கண்டிப்பாக நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் உருவாக்கி இருக்க மாட்டான். அவனுக்கு தேவை பணம். யாரு கிடைச்சாலும் ஓட்டி விட்டுட்டு பணம் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறான். என்ன அவன் அவன் வீட்டாளுகளை ஓட்டி விட்டா பிரச்சனை இல்லை. இருக்க எல்லார் வீட்லேயும் இருக்க பிள்ளைகளையும் பசங்களையும் இதுக்குள்ளே இறக்கி விடுறதுக்கு ட்ரை பண்ணுறானுங்க. தயவு செய்து இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு தெரியாமல் உங்கள் ஃபோன்லேயோ உங்கள் வீட்டு பிள்ளைய ஃபோன்லேயோ இருந்ததுன்னா அதை முதல்ல அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க.
வேற எங்கேயோ போய் முடிய போகுது. இது வந்து கேட்குறதுக்கே யாருக்கும் நேரம் இருக்காது. ஆனாலும் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். உங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் நீங்கள் பின்னாடி பாதுகாப்பாக போகணும்னு நினச்சிங்கன்னா அதில் ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது. உங்கள் பிள்ளைய கையில் இருக்கிற செல்ஃபோன் தான் இன்றைக்கி எதிர்காலத்தை தீர்மானிக்குது. நீங்கள் கண்டிப்பாக கிடையாது. பேரண்ட்ஸ்லாம் வந்து இன்றைக்கி பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கண்காணிக்கிறதுக்கெலாம் அவங்களுக்கு நேரம் இல்லை. ஸோ அந்த மொபைலை வாங்கி நம்ம அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா சொல்லி புரிய வச்சு அதெல்லாம் டெலிட் பண்ணி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா உங்கள் பிள்ளைங்க உங்கள் கையில் இருக்காது. ரொம்ப எதுக்குள்ளே போனாலும் ஒரு விளம்பரம் வந்துடும். நீங்கள் அன்லிமிட்டடாக என்கிட்ட நைட்டு சாட் பண்ணலாம், வீடியோ கால் பண்ணலாம், நான் ஜட்ஜே பண்ண மாட்டேன்னு. அதில் இப்போ என்ன பண்ணுறானுங்கன்னா, முதல்லையாவது இந்த வடநாட்டு சைடு எங்கிட்ட இருந்தோ பிள்ளைகளை கூப்பிட்டு வந்தானுங்க. இப்போ தமிழ் முகச்சாடையில் இருக்கிற தமிழ் பெண்களை தேடி எடுத்து அதுகளுக்கு மேக்கப் பண்ணி காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியோ, ஒரு திருமணமாகாத பெண்கள் மாதிரியோ, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரியோ அதுகளுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணி இப்போ நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே தடை செய்யணும். ஏன்னா படிக்கிறதுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணுமோ அது இருக்கட்டும். ஒரு பொழுதுபோக்கு கேம்ஸு இருக்குது, நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு விடுகதை இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் இருந்தால் போதும். ஆனால் இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் இருக்கிற வரைக்கும் இங்கே பெண் குழந்தைகள் காணாமல் போகிறதும், ஆண் குழந்தைகள் வந்து பாலியல் ரீதியாக பிரச்சனைகளை மாற்றுறதும், பெண் குழந்தைகள் பாலியல் ரீதியாக மாற்றுறதும் இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் விளம்பரங்களில் உள்ளே வருது அப்படின்னு தள்ளி விட்டு நம்ம போயிட்டாலும் இதே விளம்பரம் நம்ம பிள்ளைகளுக்கும் வரும். நம்ம பிள்ளைய சும்மா இருக்குங்களா? ஒரு ரூபா தானே போட்டு பார்ப்போம்னு போட்டு வச்சுக்கன்னா அதுக்கப்புறம் அது நான் வந்து வெளியில் வர முடியாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி விளக்கம் வந்துச்சுங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைகளுக்கு சொல்லி புரிய வைங்க. எதிர்கால வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை.